ஹாய், இப்போ நம்ம வந்து மெ உருளைக்கிழங்கு வந்து வறுக்க போகிறோம் மிளகு போட்டு. அது எப்படின்னு சொல்கிறேன். இங்கே பாருங்கள், இது உருளைக்கிழங்கு வேக வச்சு வச்சுருக்குது. முக்கால் பதத்துக்கு உப்பு போட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சு வச்சுருக்குது. மிளகுத்தூள், மல்லித்தூள், மிளகாத்தூள் போட்டு எப்படி வேக வறுக்கலாம்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ அடுப்பில் பாத்திரம் வச்சாச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். கடுகு போட்டு கொஞ்சம் கடலப்பருப்பு போட்டுக்கலாம். அடுத்து சீரகம் கொஞ்சம் போட்டுக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். போட்டு இப்போ உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம். முன்னையே உப்பு போட்டுருக்குறோம், கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். இப்போ மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். மல்லித்தூள் கொஞ்சம் போடுவோம். ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள் போட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். மிளகு தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். மிளகு தூள் கொஞ்சம் போட்டு வரேன். மஞ்சத்தூள் உப்பெல்லாம் ஏற்கனவே போட்டு வேக வச்சிருக்குது, அதனால் போடல. சாம்பார் வச்சு உருளைக்கிழங்கு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி செய்யுங்க. முக்கால் பதம் தான் வேக வைக்கணும். முழுசாக வேக வச்சா கொல கொலன்னு போயிடும். இந்த மாதிரி வேக வச்சு கொஞ்சம் சிம்மில் கொஞ்சம் நேரம் வச்சுட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. மிளகு வறுவல், மிளகு மிளகு உருளை வறுவல் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லி போடுறோம். தயாராகிடுச்சு. இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. இப்போ பாருங்கள், சூப்பராக உருளைக்கிழங்கு மிளகு போட்ட வறுவல் சூப்பராக தயாராகிடுச்சு. எப்படி இருக்குதுன்னு சமைச்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். டேஸ்டியான உருளைக்கிழங்கு தயார். பாய்.